ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number four one forty one, ஏக சத்வாரிம்ஷத் ஸ்லோகா. அந்த நாற்பத்தொன்னாவது ஸ்லோகத்தை முதல்ல படிக்கலாம். சகேதி மத்வா பிரசபம் யதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேன வாபி. பதச்சேதம் பார்க்கலாம். சகேதி சகா ப்ளஸ் இதி, எதுக்தம் எத் ப்ளஸ் உக்தம். ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிப்போம். கிருஷ்ணா, தவ உனது, இதம் இந்த, மகிமானம் மகிமையை, அஜானதா அறியாத, மயா என்னால், பிரமாதாத் கவனமின்மையினாலோ, பிரணயேன வா அபி அன்பினாலோ, சகா நண்பன், இதி என்று, மத்வா நினைத்தோ, ஏ கிருஷ்ண ஏ கிருஷ்ணா, ஹே யாதவ ஏ யாதவா, ஹே சகே ஏ நண்பா, இதி என்று, பிரசபம் அலட்சியமாக, யத் எது, உக்தம். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, உனது இந்த மகிமையை அறியாத என்னால் கவனமின்மையினாலோ அல்லது அன்பினாலோ அல்லது நண்பன் என்று நினைத்ததோ நினைத்தோ ஏ கிருஷ்ணா, ஏ யாதவா, ஏ நண்பா என்று அலட்சியமாக அழைத்திருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.